ஹாய் மக்களே, ஆக்சுவலி உங்களுக்குலாம் இந்த கதை தெரியுமான்னு தெரில. என்னதான் எண்ணெயை தேய்ச்சி உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும் அப்படின்னு. ஆக்சுவலி அந்த கதைக்கு பின்னாடி இருக்க ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் சொல்கிறேன். அந்த கதை என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பொண்டாட்டி வந்து உளுந்த வடை சுடணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கா. ஸோ அதனால் காசு செலவழிக்காம தன் புருஷனுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கா. உடம்பு பூரா எண்ணெய் தேய்ச்சிட்டு போய் உளுந்தம்பருப்பு விற்கிற கடையில் உருண்டோம்னா உடம்புல பருப்புலாம் ஒட்டிரும், ஸோ அதை வச்சு உளுந்த வடை சுட்டுடலாம் அப்படின்னு. அவனும் நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு போயிருக்கான். நல்லா பாடி மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு போயிருக்கான். பட் ஆனால் உருண்டு உருண்டு உருண்டுருக்கான், எதுவுமே ஒட்டலை. கடைசியில் அங்கே இருக்கவங்க அடிக்காத குறையா துரத்தி இருக்காங்க. இந்த கதையை சொல்லும் நீதி என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தானே? ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, நீ என்னதான் யூடியூப்ல இவ்வளோ பெரிய வீடியோ போட்டாலும், என்னதான் நல்லாவே போட்டாலும், பெய்ட் ப்ரொமோஷன் இல்லாமல், இன்ஃப்ளூயன்சிங் இல்லாமல், கில்மா இல்லாமல் எதுவும் முடியாது, எதுவும் தேராது அப்படின்னு, ஒட்டுறதுதான் ஒட்டும் அப்படின்னு. இந்த கதை நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தானே? அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க தானே, ஷேர் பண்ணுவீங்க தானே, அப்போ இந்த கதையோட நீதியை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுவீங்க தானே? ஆமாம், உங்களை யாராச்சும் உங்களோட ஏழ்மையையோ வறுமையோ வச்சு நீ இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்னு சொன்னாங்கன்னா, சொல்லும்போது இந்த வார்த்தை சொல்றாங்கன்னா, நீ என்னதான் பண்ணாலும் ஒட்டுறதை தாண்டா ஒட்டும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த கதையோட நீதி தான் நீங்க பேசுறது அப்படின்னு. ஆமா, கதையோட நீதி நான் சொல்ல போறதில்ல, நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல. பாய்.
हुकुम टाइगर का हुकुम।